ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
வடகிழக்கு மாநிலமான மணிப்பூரில் இடஒதுக்கீடு தொடர்பாக மெய்தி மற்றும் குக்கி சமூகத்தினருக்கு இடையே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதத்தில் மோதல் ஏற்பட்டது. இருபத்தி ஒரு மாதங்களாக நீடித்து வரும் மோதலில் இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். இதற்கிடையே Manipur முதல்வராக இருந்த பாஜவின் பைரேன் சிங் பதவியை ராஜினாமா செய்தார். மாநிலத்தில் குழப்பத்தை தடுக்க சட்டசபை முடக்கப்பட்டு ஜனாதிபதி ஆட்சி அமல்படுத்தப்பட்டுள்ளது. இதனால் மாநிலம் முழுதும் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. தலைநகர் இம்பாலில் உள்ள கவர்னர் மாளிகை, சட்டசபை வளாகம் மற்றும் முக்கிய அரசு அலுவலகங்களில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரின் இம்பால் மேற்கு, இம்பால் கிழக்கு மற்றும் தௌபால் மாவட்டங்களில் பயங்கரவாத அமைப்புகளை கட்டுப்படுத்த ராணுவம் இறக்கப்பட்டுள்ளது. மணிப்பூரில் உள்ள பொதுமக்கள் தங்களிடம் உள்ள சட்டவிரோத ஆயுதங்களை ஒப்படைக்கும்படி கவர்னர் அஜய்குமார் பல்லா கடந்த இருபதாம் தேதி உத்தரவிட்டார். அதேபோல் போராட்டக்காரர்கள் தங்களிடம் உள்ள ஆயுதங்களை ஒப்படைத்துவிட்டு சரணடையும்படியும் உத்தரவிட்டிருந்தார். இதுவரை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட சட்டவிரோத ஆயுதங்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக Manipur போலீசார் தெரிவித்துள்ளனர். மணிப்பூரில் உள்ள அனைத்து சாலைகளிலும் மக்கள் சுதந்திரமாக நடமாடுவதை உறுதி செய்யுங்கள் என பாதுகாப்பு படையினருக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா உத்தரவிட்டார். தொடர்ந்து Manipur மாநிலத்தில் பிஷ்ணுபூர், சுராசந்த்பூர், கங்போக்கி, இம்பால் கிழக்கு, இம்பால் மேற்கு, சேனாதிபதி, தொபல், ஜிரிபம் உள்ளிட்ட மாவட்டங்களில் ராணுவம் சிறப்பு தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டது. ரகசிய தகவலின் பேரில் நடத்தப்பட்ட இந்த சோதனையில் Manipur மாநில போலீசார், C R P F, B S F மற்றும் இந்தோ திபெத் எல்லை பாதுகாப்பு படையினரும் பங்கேற்றனர். பிஷ்ணுபூர் மாவட்டத்தில் நடைபெற்ற கூட்டு தேடுதல் வேட்டையில் துப்பாக்கிகள், ஏராளமான ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டன. இதேபோல் சந்தேல் மாவட்டத்தில் ஏராளமான துப்பாக்கிகள், கையெறி குண்டுகள் கைப்பற்றப்பட்டன. காங்போக்கி மாவட்டத்தில் சோதனையின் போது பதுங்கு குழிகள் இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டது. ஒட்டுமொத்தமாக நடத்தப்பட்ட இந்த சிறப்பு தேடுதல் வேட்டையில் நூற்று பதினான்கு ஆயுதங்கள், வெடிபொருட்கள், கையெறி குண்டுகள் கண்டெடுக்கப்பட்டன.